அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஒரு வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருந்தாரு. அப்போ அங்க இருக்கிற ஒரு சுட்டி பையன், ஐயா போதும் போதும், எப்ப பார்த்தாலும் அகர வரிசையே சொல்லிட்டு இருக்கீங்களே, ஆவ கடந்து அடுத்ததுக்கு போங்கன்னு சொல்லி சொன்னான். அதை கேட்டதுமே ஏன் இவ்வளவு அலட்சியமா சொல்றேன்னு அவர் கேட்கும்போது, ஆமா அது வெறும் ஆ தானே, இந்த ஆவை சொல்லி கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதுக்கடுத்து இன்னும் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, அதுக்கு போங்க ஐயான்னு சொன்னான். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இங்க வான்னு கூட்டிட்டு போய் ஒரு மரத்தை காட்டி, இந்த மரம் ரொம்ப பெருசா உயர உயர வளர்ந்துருக்கு, இந்த மரம் எப்படி வந்துச்சு, இதுக்கான ஆதாரம் என்னன்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு அவன் ஒரு விதையை காட்டி, இந்த விதையில இருந்து முளைச்சிச்சுன்னு சொன்னான். நீ சொன்னது ரொம்ப சரி, ஆனா இந்த மரத்துல அந்த விதையை காணுமே, முத முதல்ல இந்த மரம் ஆரம்பிச்ச அந்த விதையை எங்கன்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு ஐயா அது மண்ணுக்குள்ள இருக்கு, அது மண்ணுக்குள்ள போனாதானே இந்த மரம் வளர முடியும், அது எப்படி கண்ணுக்கு தெரியும்னு சொல்லி கேட்டான். அதைத்தான் நானும் சொல்றேன், எல்லா எழுத்துக்கள்லயுமே ஆ மறைஞ்சிருக்கு, எழுத்துக்களோட ஆதாரமே ஆ தான், அதனாலதான் அதை பத்தி நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். மறைஞ்சிருக்குன்றதுக்காக அதோட மதிப்பு குறைஞ்சிராது இல்லையா? நம்ம உலகத்தை இயக்குறது என்ன தெரியுமா? நீ அந்த சக்திக்கு கடவுள்னு பேர் வச்சாலும் சரி, பிரபஞ்சம், அணு, இந்த மாதிரி என்ன பெயர் வச்சாலுமே, ஆனா எல்லாத்தையும் இயக்குற ஒரு சக்தி இருக்கு, அது உண்மைதானே, அதை நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா? அது மாதிரிதான் இந்த அகரத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த சாதாரண ஆதான் இந்த உலகத்தையே இயக்குற ஆதிசக்தி, புரிஞ்சதான்னு சொல்லி கேட்டாரு. அப்புறம் தான் அவன் பிரிச்சு பார்த்தான். எல்லா எழுத்துக்களுடைய தொடக்கத்துல கண்டிப்பா ஆ இல்லாம எந்த வார்த்தையும் இல்லையேன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சான். அதைத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்லியிருக்காரு. கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றால் தொழ ஆர் எனின். ஒரு பண்டிதர் அவர் படகுல போகும்போது அந்த படகோட்டிய பார்த்து பயங்கரமா நக்கல் அடிச்சுக்கிட்டு கேலி கிண்டலுமா பேசிக்கிட்டே போனாரு. நீ சாதாரண படகு ஓட்டிட்டு இருக்க, உனக்கு இலக்கணம் தெரியுமா, இலக்கியம் தெரியுமா, வானவியலை பற்றி தெரியுமா, இப்படி ஒவ்வொன்னா கேட்டுட்டே இருந்தாரு. தான் ஒரு படிச்ச மேதாவி, இந்த விஷயத்த அவனுக்கு புரிய வைக்கணும், நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாருன்னு காட்டணும்ன்றதுக்காகவே அப்படியெல்லாம் அந்த படகோட்டிய நக்கல் அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வரும்போது அப்ப அவர் கேட்டாரு, ஐயா இதெல்லாம் சரி, உங்களுக்கு நீந்த தெரியுமான்னு சொல்லி கேட்டாரு. எதுக்கு கேக்குற, அது ஒண்ணுதான் எனக்கு தெரியாதேன்னு சொல்லும் போது, ஐயா இவ்வளவு படிச்சிருக்கீங்க, நீந்த தெரியாதா? படகு பாறையில மோதிருச்சு, தண்ணி எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு, இனி நம்ம நீந்தி தான் கரையை கடக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த படகும் மூழ்க ஆரம்பிச்சது. ஐயோ எனக்கு இது ஒண்ணுதான் தெரியாது, இது ஒண்ணுதான் தெரியாதுன்னு அப்ப கூட விட்டு கொடுக்காம அவர் அப்படியே சொல்லி மூழ்க ஆரம்பிச்சதுமே அந்த படகோட்டி அவரை தோல்ல போட்டு நீந்திக்கிட்டே கரை சேர்த்தாரு. அப்ப அந்த படகோட்டி சொன்னாரு, இவ்வளவு கற்றும் உயிர் காக்குற ஒரு கலையை கத்துக்காம விட்டுட்டீங்களே, இந்த கல்வி இப்போ உங்களுக்கு எந்த வகையில உதவுச்சு, வெறும் கல்வி மட்டும் உதவுமா என்ன, இப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போக அப்போதான் அந்த பண்டிதருக்கு புரிஞ்சது, ஏட்டுக்கல்வி ஒருத்தனை உயர்த்தாது, இந்த அறிவை கொடுத்த கடவுளுக்கும் சக மனுஷங்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும், தலை வணங்கணும், படிப்பு மட்டும் ஒருத்தனை உயர்த்தாது, பணிவு ரொம்ப முக்கியம்னு அவருக்கு அப்போது நல்லா புரிஞ்சது. அதத்தான் கற்றதனால் ஆய பயனன் கொல், நீ படிச்சா மட்டும் பத்தாது, நற்றால் தொழ ஆர் எனின், அடுத்தவங்களையும் மதிக்கணும், கடவுளையும் மதிக்கணும்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஒரு மன்னர் அவரு தங்கம் வைரம் இதெல்லாம் பதிச்சு ஒரு மிகப்பெரிய கோவிலை ஒண்ணு கட்டி இந்த உலகத்திலே என்னோட கோயில் தான் ரொம்ப சிறந்து விளங்கணும்னு எக்கச்சக்கமான செல்வங்களை வாரி இறைச்சாரு. கோவிலை கட்டி முடிச்சதுமே அந்த மன்னர் கும்பாபிஷேகம் பண்றதுக்காக ஒரு தேதியை குறிச்சிட்டாரு. அவர் கனவுல அன்னைக்கு இரவு கடவுள் வந்து எனக்காக ஒரு பூசாரி ஒரு கோவில் கட்டியிருக்காரு, நான் அங்கதான் வாசம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் அந்த மன்னரை விட்டு போற மாதிரி ஒரு கனவு. என்ன, நான் இப்படி ஒரு கோவிலை கட்டி வச்சிருக்கேன், தங்கத்தாலையும் வைரத்தாலையும் இழைச்சு வச்சிருக்கேன், எத்தனை பேரை வேலைக்கு வச்சு இவ்வளவு அற்புதமான சிலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், இதை விடவா ஒரு பூசாரி அற்புதமான கோவில் கட்டியிருக்க போறாரு, இன்னைக்கு நான் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பூசாரியை தேடி போய் பார்த்தா அவர் ஒரு மரத்துக்கு கீழே சாதாரணமா தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்த்ததுமே நீங்க ஏதோ கோவில் கட்டியிருக்கிறதா சொன்னாங்க, எங்க இருக்குன்னு சொல்லி கேட்கும் போது அவர் சிரிச்சுக்கிட்டே, ஐயா நானே சாதாரண ஒரு ஏழை, எனக்கு வீடு கூட கிடையாது, நான் எந்த இடத்துலயும் கோவில் கட்டவும் இல்ல, என் மனசுக்குள்ள கடவுளை நினைச்சு ஒரு கோவில் கட்டியிருக்கேன், என்னோட இதயத்தையே நான் கோவிலா மாத்திட்டேன். இப்படி அவர் சொல்லும் போதுதான் தங்கம் வைரம்னு அங்க எல்லாமே ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. ஒரு நல்ல மனசு இருக்கிற ஒரு இடத்துலதான் கடவுள் வாசம் செய்வாருன்னு அந்த மன்னருக்கு அப்போதான் புரிஞ்சுது. நான் பக்திக்காக கோவில் கட்டல, பெருமைக்காக கோவில் கட்டியிருக்கேன். ஆனா ஒரு மனுஷன் பக்திக்காகவே கோவில் கட்டி கடவுளை வணங்கிட்டு இருக்காரு, அப்போ கடவுள் அங்கதானே போவாருன்னு அவருக்கு அப்போதான் புரிஞ்சுது. மலர் போன்ற மனசு எங்க இருக்கோ அங்கதான் கடவுள் தங்குவாரு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பன் இல்ல. ஒரு பெரிய குரு ரெண்டு சின்ன பசங்க கிட்ட சொன்னாரு, இந்த ஆப்பிள் மரத்துல இருக்கிற பழங்களை யார் அதிகமா சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு தான் எக்கச்சக்கமான ஞானம் கிடைக்கும்னு அவங்க ரெண்டு பேர்கிட்டயே சொன்னாரு. அதை கேட்டதுமே அந்த ரெண்டு சின்ன பசங்களும் அந்த ஆப்பிள் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒருத்தன் முதல்ல சாப்பிடும்போது நல்ல இனிப்பான பழமா கிடைச்சது. அதுக்கடுத்து புளிப்பான சுவையா இருக்கிற ஆப்பிள் கிடைச்சதுமே அவன் முகமெல்லாம் மாறி போச்சு. சீ கருமம் புளிக்குதுன்னு சொன்னான். அதே போல இன்னொருத்தன் இனிப்பு ஆப்பிள் கிடைக்கும் போதும் சாதாரணமா சாப்பிட்டான், புளிப்பான ஆப்பிள் கிடைச்ச போதும் சாதாரணமா சாப்பிட்டான். அவன் முகத்துல எந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. கொஞ்ச வருஷம் கழிச்சு வாழ்க்கையில ஒருத்தனுக்கு இன்பம் வரும்போது பயங்கரமா துள்ளி குதிச்சான். அதுவே கஷ்டம் வரும்போதெல்லாம் புலம்பி தீர்க்க ஆரம்பிச்சான். ஆனா இன்னொருத்தன் இன்பம் வந்தாலுமே அதை சாதாரணமா ஏத்துக்கிட்டான், துன்பம் வரும்போதும் அதை சாதாரணமா ஏத்துக்கிட்டான். எல்லாத்தையும் பொறுத்துக்கிற மனப்பக்குவம் அவனுக்கு வந்துச்சு. யாரு ஒருத்தன் தான் வாழ்க்கையில விருப்பம் வெறுப்புன்னு ரெண்டையுமே ஏற்க பழகுறானோ அவனுக்கு எப்போதுமே இறைவன் நெருக்கமா இருப்பான். அதாவது அவனுக்கு உண்டான மனதைரியத்தை கண்டிப்பா கொடுப்பான். எல்லாத்தையும் ஏத்துக்கிற மாதிரி எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலுமே அதை சமாளிக்கிற அளவுக்கு அவனுக்கு மன துணிச்சலும் தைரியமும் இருக்கும். அவனை எந்த துன்பமும் அண்டாது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஒரு ஊர்ல ஒரு பெரிய வணிகர் இருந்தாரு. அவர் நிறைய தர்மங்களை செய்ய ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்ல, அவரே அறியாமல் கூட சில நேரத்துல கெட்டதும் பண்ணியிருக்காரு. தர்மம் பண்ணா நம்ம செஞ்ச கெட்டது எல்லாம் போயிடும்னு அவரு மக்களுக்கு தானம் தர்மம் பண்ண ஆரம்பிச்சாரு. அதாவது கெட்ட விஷயங்களை மறைப்பதற்காக மட்டும். ஆனாலும் அவருக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பம், மன கஷ்டமாவே இருந்துச்சு. அதனால ஒரு ஞானியை பார்த்து கேட்கும்போது அந்த ஞானி ஒரு துணியை கொடுத்தாரு. இந்த துணியில கருப்பு சாயம் பட்டா என்ன ஆகும், அப்படி இல்லைன்னா தங்க சாயம் பட்டா என்ன ஆகும்? இப்படி கேட்கும்போது எந்த சாயம் பட்டாலுமே அந்த துணியோட இயற்கை நிறம் மாறி போயிடும்னு அவர் பதில் சொன்னாரு. அது மாதிரிதான் நம்ம கெட்டது செஞ்சிருக்கோம், அது ஒரு கருப்பு சாயம் மாதிரி. இப்போ அந்த கருப்பு சாயத்தை மறைக்கிறதுக்காக நீ தானம் தர்மன்ற பேர்ல தங்க சாயத்தை பூசுனா அதோட நிறம் மாறப்போகுதா என்ன? ரெண்டு ஒன்னோட ஒண்ணு கலந்து அந்த துணி முழுவதும் கெட்டுதானே போகும். அது மாதிரி நீ உன்னோட மனச தூய்மையா வச்சுக்கிட்டு ஒன்னு உன்னுடைய மனசாட்சிக்கு பயப்படணும், அப்படி இல்லைன்னா கடவுளுக்கு பயப்படணும். அப்படி பயந்து அதுக்கு மரியாதை கொடுத்து நீ நல்லது செஞ்சா மட்டும்தான் அது உன் வாழ்க்கைய ஒளிமயமா ஆக்கும். கெட்டது செஞ்சுட்டு அதை மறைக்கிறதுக்காக நல்லது செய்யறது என்னைக்குமே அங்கு கெட்டது மட்டும்தான் நிலைச்சு நிக்கும். இந்த மாதிரி அந்த ஞானி சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த வணிகருக்கு புரிஞ்சுது, ஏதோ ஒரு விஷயத்து மேல என்னோட மனசாட்சியா இருந்தாலும் சரி கடவுளாக இருந்தாலும் சரி அவங்க மேல முழு பற்று இருந்துச்சுன்னா நம்மளால கெட்டது பண்ண முடியாது, நம்மள எந்த கெட்டதும் அண்டாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்றவன் தான் எப்போதும் ஒழுக்க நெறியில வாழ்வான், அழியாத புகழோடு வாழ்வான். ஒரு இளவரசருக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஒரு குருவை நியமிச்சிருந்தாங்க. அந்த குருவும் இளவரசரும் 5 குதிரைகள் கட்டியிருக்கிற ஒரு தேர்ல பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு காட்டு பகுதியில போனதுமே ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம். அந்த சத்தத்தை கேட்டதுமே ஒரு குதிரை ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சது. இன்னும் ஒரு 3 குதிரை பச்சை புல்லு நிறைய இருக்கு, அதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு வேற பக்கமா இழுத்துச்சு. ஒரு குதிரை மட்டும் எந்த பக்கம் போகன்னு தெரியாம அது ஒரு பக்கமா ஓடுச்சு. இப்படி அஞ்சுமே தறி கட்டி போய் வேற வேற பக்கமா போனதுமே அந்த தேரோட்டிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த தேர் ஒரு பள்ளத்துக்குள்ள விழுகிற மாதிரி போச்சு. இத பார்த்த அந்த குரு எப்படியோ லாவகமா அந்த 5 குதிரையுடைய கயிற்று பிடிச்சு அதை அடக்கிட்டாரு. இப்போ அந்த இளவரசர் கிட்ட சொன்னாரு, இந்த தேர் வந்து நம்மளுடைய உடல், அந்த 5 குதிரையும் நம்மளுடைய கண்ணு, காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு. இதுல ஏதாவது ஒண்ணு திசை மாறி போனா நம்மளுடைய வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிடும்னு சொன்னாரு. அப்போ இதை எப்படி சரி பண்றது குருவேன்னு சொல்லி அந்த இளவரசர் கேட்கும் போது, யாரு அந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்கிறாரோ அவரே உண்மையான வீரன். ஒழுக்க நெறியில அவனால மட்டும்தான் பயணிக்க முடியும். அப்படி ஒழுக்க நெறியில இருக்கிறவனுடைய வாழ்க்கை எப்போதுமே நற்பெயரும் புகழோடும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இளவரசன் தன்னோட ஆசையை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சு ஒரு சிறந்த மன்னனா வலம் வர ஆரம்பிச்சாரு. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நம்மளுடைய மனக்கவலைகளை இறைவன் மட்டும்தான் சரி செய்ய முடியும், மற்றவர்களால முடியாது. முன்னொரு காலத்துல ஒரு சிறந்த சிற்பி இருந்தாரு. அவருடைய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப தத்ரூபமா இருக்கும். அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, உலகத்திலேயே ரொம்ப அழகான ஒரு சிற்பத்தை செதுக்கணும்னு சொல்லி. அதுக்காக ஒரு ரொம்ப அழகான ஒரு அரசருடைய முகத்தை சிலை வடிச்சு பார்த்தாரு. ஆனா அவருக்கு ஏதோ ஒண்ணு குறை இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. உலகத்திலேயே ஒரு அழகியை தேடி அவங்கள சிற்பம் செதுக்கி பார்த்தாரு. அப்பவுமே அவருக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே தெரிஞ்சது. ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருக்கும் போது அப்போ அங்க ஒரு முனிவர் உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவர்கிட்ட தன்னோட கவலை எல்லாத்தையும் சொன்னாரு. அதுக்கு அந்த முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இந்த பழத்தை சாப்பிட்டு பாருன்னு சொன்னாரு. ஒரு திராட்சை பழத்தை அவர் கையில கொடுத்ததுமே அதை சாப்பிட்ட அந்த சிற்பி ரொம்ப சுவையான பழம்னு சொன்னாரு. அப்போ உனக்கு மாம்பழம் பிடிக்காதான்னு கேட்கும்போது ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் கொடுத்த திராட்சை பெருசா அந்த மாம்பழம் பெருசான்னு கேட்க, ரெண்டுமே ரொம்ப சுவையான பழம் தான், அதை எப்படி நம்ம ஒப்பிட்டு சொல்ல முடியும்னு அவன் கேட்கும்போது, அப்படித்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான அழகு இருக்கு, நீ எப்படி ஒவ்வொரு மனுஷனையும் தனிப்பட்ட முறையில பார்க்காம ஒப்பிட்டு பாக்குறேன்னு சொல்லி கேட்க, என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கு, அதை என்னால தீர்த்துக்க முடியலன்னு சொல்லி அவன் மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சான். அப்ப அந்த முனிவர் சொன்னாரு, உன் கவலைக்கு காரணம் நீ வெளி உலகத்துல ஒப்பிட்டு பார்ப்பதுதான், எதற்கும் நிகர் எதுவுமே கிடையாது. நீ இறைவனை உன் மனசுக்குள்ள நினைச்சு பாரு, அப்போ உன்னோட கவலை எல்லாமே கடல்ல கலந்த உப்பு பொம்மை மாதிரி காணாம போயிடும். இப்படி அவர் சொன்னதுமே தன்னோட தேடலை நிறுத்தி அவன் கடவுளை வணங்கி தியானம் பண்ண ஆரம்பிச்சான். அவனுக்கு இப்போ பாக்குறது எல்லாமே ரொம்ப அழகாவே தெரிஞ்சது. எதற்கும் ஈடு இணை இல்லாத கடவுளை பத்தி அவன் நினைக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனக்கவலைகள் ஒன்னும் இல்லாம போய் அவனுடைய மனசு ரொம்ப அமைதியானது. அறவாளி எந்தனன் தாழ் சேர்ந்தாருக்கு அல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர்களைத் தவிர மற்றவர்களால் பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க முடியாது. ஒரு பெரிய ஆறு. அந்த ஆத்தோட ஒரு கரையில மக்கள் இருந்தாங்க. இன்னொரு கரையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் இருக்கிற ஒரு சொர்க்க பூமி இருந்துச்சு. எப்படியாவது இந்த ஆத்தை கடந்து அந்த சொர்க்க பூமிக்கு போயிட மாட்டோமான்னு சிலர் அதை எப்படியாவது நீந்தி கடக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அந்த ஆத்துல எக்கச்சக்கமான சுழல்கள் இருக்கு. சில பேர் எவ்வளவோ முயன்றும் அந்த சுழல்குள்ள போய் மாட்டி ரொம்ப சோர்வாகிட்டாங்க. மரக்கட்டைகளை வச்சு பயணம் பண்ணலாம்னு பார்த்தாலும் அந்த சுழல்களுக்குள்ள மாட்டிக்குது. இப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய கப்பல் வந்துச்சு. அங்க இருக்கிற மாலுமிகள் சொன்னாங்க, வாங்க உங்களை நாங்க மறுகரைக்கு சேர்த்துடுறோம், இந்த ஆறு ரொம்ப பெரியது, நிறைய சுழல்கள் இருக்கு, நிச்சயமா நீங்களா போனா மாட்டிப்பீங்க, இந்த கப்பல் ரொம்ப பெரியதா இருக்கு, இதுல வந்து ஏறிக்கங்க, உங்களை நாங்க மறுகரைக்கு கொண்டு போய் சேர்த்துடுறோம்னு சொல்லும் போது, இவன் உதவி எனக்கு ஒன்னும் தேவையில்லை, எங்களுக்கு என்ன நீந்த தெரியாதா, இப்படி எல்லாம் சில பேர் பேசிக்கிட்டு அந்த கப்பல்ல ஏறல. ஆனா நிறைய பேர் அந்த மாலுமிகளை நம்பினாங்க. அந்த கப்பல்ல ஏறினதுமே மறுகரைக்கு அவங்க பத்திரமா கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. என்னால முடியும், என் பலம் எவ்வளவு பெருசு தெரியுமான்னு பேசிட்டு இருந்தவங்க அதே இடத்துல நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களால அந்த கடலை கடந்து வர முடியல. இறைவனை நம்பி அவர் கை கொடுக்கும் போதே நம்மளும் பற்றி கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்மளால நம்மளுடைய பிறவி கடலை நீந்தி கடந்து வர முடியாது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பார்க்காத கண் கேட்காத காது போன்ற ஐம்புலன்கள் இருந்தும் பயனில்லாதது போல என் குணங்களை உடைய இறைவனை வணங்காத தலையும் எதற்கும் பயன்படாது. ஒரு பெரிய பொம்மை தயாரிக்கிற கலைஞர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பார்ப்பதற்கு மனுஷங்களை போலவே அப்படியே ஒரு பொம்மை செய்ய ஆரம்பிச்சாரு. அவர் பண்றது எல்லாமே ரொம்ப நேர்த்தியான பொம்மைகளாவே இருந்துச்சு. அழகான கண்கள், கூர்மையான காதுகள், நேர்த்தியான உடல்னு இப்படி அவர் செய்யற பொம்மைகள் எல்லாம் தத்ரூபமா இருந்துச்சு. அவர் ஒரு கண்காட்சிக்கு இந்த பொம்மைகளை எல்லாத்தையும் வியாபாரத்துக்காக வச்சிருந்தாரு. அதை பார்த்த ஒரு குட்டி பையன் கேட்டான், இது பாக்குறதுக்கு அப்படியே மனுஷ மாதிரி இருக்கே, அப்பனா அந்த பொம்மையோட கண்ணு நம்மள பாக்குதா, அதோட காதுல நம்ம பேசுறதெல்லாம் கேக்குமா? இப்படி கேட்கும்போது அதுக்கு அந்த கலைஞர் சொன்னாரு, அப்படியெல்லாம் இல்லப்பா, இது சாதாரண பொம்மைன்னு சொன்னாரு. இது வெறும் ஜட பொருள் தான், பார்ப்பதற்கு அப்படியே இருக்குன்றதுக்காக இதனால பார்க்க முடியாது, கேட்க முடியாது, பேச முடியாது, உடல்களை அசைக்க முடியாது, இதுக்கு சொந்த அறிவுன்னு எதுவும் கிடையாது, இது உயிர் இல்லாத ஒரு ஜட பொம்மைன்னு சொன்னாரு. அப்ப அந்த பையனுடைய தாத்தா சொன்னாரு, மனுஷங்களும் இப்படித்தான், நமக்கு கண் காது மூக்குன்னு எல்லாமே இருக்கு. இப்படி அதிசயமா இருக்கிற உறுப்புகளை கொடுத்த அந்த இறைவனை ஒரு நிமிஷம் நினைச்சு நம்ம வணங்காம இருந்தோம்னா நாமும் இந்த உயிர் இல்லாத பொம்மை மாதிரின்னு சொன்னாரு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளை வணங்குறவங்க இந்த பிறவி பெருங்கடலை கடந்துருவாங்க. ஆனா மத்தவங்கனால கடக்க முடியாம தவிப்பாங்க. ஒரு பெரிய கடல்ல திடீர்னு புயல் வர ஆரம்பிச்சது. அதனால அங்க போன நிறைய படகுகள் கவிழ்ந்துருச்சு. அதுல பயணம் பண்ணவங்க எல்லாரும் தத்தளிச்சுட்டு இருந்தாங்க. எந்த பக்கம் போகணும் யாருக்குமே தெரியல. அந்த நேரத்துலதான் அங்க ஒரு கலங்கரை விளக்கத்துடைய வெளிச்சம் அங்க தெரிஞ்சது. அந்த வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணி போனவங்க கரையை கடந்துட்டாங்க. ஆனா அந்த புயல்ல மாட்டியிருந்த சில பேர் அந்த கலங்கரை விளக்கத்தை மதிக்காததுனால கடல்ல வழி தெரியாம தத்தளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கனால அந்த கடலை கடந்து வர முடியல. இந்த உலகம் ஒரு பெரிய கடல். இதுல இன்ப துன்பங்கள்ன்றது அலைகள் மாதிரி, கலங்கரை விளக்கத்தின் ஒளின்றது இறைவன் மாதிரி. அந்த ஒளிய பின்பற்றி வர்றவங்க இந்த பிறவி பெருங்கடலை எளிமையா கடந்து வந்துருவாங்க. இந்த அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து 1ல இருந்து 10 குறள் இருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகம் எப்படி ஆரம்பிச்சது? மனுஷனுக்கு முன்னாடி, மொழிக்கு முன்னாடி ஒரு சக்தி இருந்துச்சு, அதுதான் இறைவன். ஒரு சின்ன பையனை அவங்க அம்மா பயங்கரமா கண்டிக்க ஆரம்பிச்சாங்க. நீ என்ன நல்ல பையனா, எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத விஷயமா பண்ணிட்டு இருக்க, வர வர கெட்ட பையனா மாறிக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அவனுக்கு ஒண்ணு புரியல, எது நல்லது எது கெட்டதுன்னு. அப்ப அவங்க அம்மா சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால தனிமையில உட்கார்ந்திருக்கும் போது அவனுடைய தாத்தா வந்து கேட்டாரு, என்னடா இப்படி உட்கார்ந்திருக்கன்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அவன் புலம்ப ஆரம்பிச்சான். அம்மா இந்த மாதிரி எல்லாம் சொல்லி திட்டுறாங்க, எனக்கு நல்லது கெட்டது எதுன்னே தெரியலையே, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க தாத்தா கிட்ட புலம்ப ஆரம்பிச்சான். அப்ப அவர் சொன்னாரு, இந்த உலகம் எப்படி உருவாச்சு தெரியுமா? முதல்ல ஒளியில இருந்து தான் உருவாச்சு. இந்த ஒளியை நினைச்சு நம்ம மரியாதை பண்ணோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சரியான பாதையில போகும். அப்ப அந்த பையன் வானத்தை பார்த்தான். சூரியன் மெதுவா ஒளிர்ந்துகிட்டு இருந்துச்சு. அடுத்து அவர் சொன்னாரு, நல்லவன் என்றால் என்ன அதான உனக்கு தெரியணும். நல்லவன் என்றால் அடக்கம். உண்மையில பெரியவங்க யாருன்னா தங்களை பெரியவங்கன்னு நினைக்காதவங்க தான் பெரியவங்க. அப்ப அந்த பையன் நினைச்சான், நான் தான் எப்போதுமே சரின்னு நினைச்சிட்டு இருக்கேன், அப்போ நான் அந்த மாதிரி நினைக்க கூடாது அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சது. அடுத்து அவர் மூணாவதா ஒரு விஷயம் சொன்னாரு, ஆசைய குறைச்சா துக்கம் குறையும்னு சொன்னாரு. அதிகமா ஆசைப்படுறவன் மனசு எப்போதுமே கலங்கி இருக்கும். ஆனா தேவையானதை மட்டும் விரும்புறவனுடைய மனசு எப்போதுமே அமைதியா இருக்கும். இப்படி சொல்லும் போது அந்த சின்ன பையன் பார்த்தான். அந்த நேரம் பறவைகள் சத்தம் இல்லாம பறந்துட்டு இருந்துச்சு. அடுத்து அவர் சொன்னாரு, அன்பே ஒரு பெரிய செல்வம்னு, யாரையும் காயப்படுத்தாம வாழ்றதுதான் உலகத்திலே ஒரு பெரிய செல்வம்னு சொன்னாரு. அப்ப ஆறு அவனுடைய அம்மாவை நினைச்சு பார்த்தான், தான் அம்மா தனக்காக என்னெல்லாம் செய்யறாங்கன்னு. அடுத்து தீமை இல்லாத மனசு, யாருக்கும் தீங்கு நினைக்காத மனசு இருந்தா அது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாரு. ஆறாவதாக பொறாமை ஒரு இருட்டு. பொறாமை மனசுக்குள்ள வந்துட்டா அது எல்லா நல்லதையுமே மறைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிரும். சொல்ல போனா இருட்டு மாதிரி. அப்போ அந்த பையன் தன்னோட நண்பன் ஒரு புது பொம்மை வாங்கியிருக்கான்னு அவன் மேல பொறாமை கொண்டது ஞாபகம் வந்துச்சு. அடுத்து ஏழாவதா ஒரு விஷயம் சொன்னாரு, உண்மை பேசுறது. உண்மை பேசுறவனுக்கு எந்த பயமும் இருக்காது, எந்த பயமும் தேவையில்லைன்னு சொன்னாரு. அடுத்து எட்டாவதாக நன்றியுள்ள மனசு. உனக்கு யாராச்சும் ஒருத்தவங்க உதவி பண்ணாங்கன்னா அது என்னைக்குமே மறக்காதுன்னு சொன்னாரு. அடுத்து ஒன்பதாவதாக, நல்ல வழிகாட்டுற ஒருத்தரை நம்ம மதிச்சா உன்னோட வாழ்க்கையும் நல்ல வழியில போகும். இப்படி சொல்லும் போது அவனுடைய அம்மாவுடைய ஞாபகம் அவனுக்கு மறுபடியும் வந்துச்சு. பத்தாவதாக, நல்லதோட ஆரம்பம். எல்லா நல்ல காரியமும் நல்ல எண்ணத்தோட ஆரம்பிச்சாதான் அது வெற்றி அடையும். இப்படி அந்த தாத்தா சொல்லும் போது அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சது நல்லது கெட்டது எது என்று. அப்போ நான் தான் பெரியவன், நான் நினைக்கிறதெல்லாம் சரின்னு நம்ம நினைக்க கூடாது, நம்மள வழிகாட்டி கூட்டிட்டு போறவங்கள நம்ம மதிக்கணும், அவங்கள எடுத்தறிஞ்சு பேசக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து அவனுடைய மனசு குழப்பம் இல்லாம இருந்துச்சு. அமைதி, சிரிப்பு, நம்பிக்கை மட்டுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருந்து அவன் அன்பா பேசினான், பொறாமப்படுறத நிப்பாட்டினா, உண்மைய சொன்னான், எல்லாரையும் மதிச்சான். கடவுள் இருக்கிறாங்க இல்ல, அது அவங்க அவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது. ஆனா நம்மள நல்வழியில வழிகாட்டி கொண்டு போற ஒரு சக்திக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அது பிரபஞ்சமா இருந்தாலும் சரி, நம்ம மனசாட்சியா இருந்தாலும் சரி, நம்ம கடவுள்னு நம்பினாலும் சரி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி திருக்குறள் கதைகளை கேட்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.